சரி, நல்லா கவனிங்க. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் அறிவோம் பகுதியில இன்னைக்கு கொலோசெயர் புஸ்தகத்தை குறிச்சு, சரி பிலமோன் புஸ்தகத்தை குறிச்சு ஒரு சின்ன காரியங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். பிலமோன் புஸ்தகம் எப்படி இருக்குது, அது எப்படி வாசிக்கணும், அது மொத்தமாவே எத்தனை எத்தனை வசனங்கள் இருக்குன்னா 25 வசனம் தான். ஒரே புஸ்தகம் தான், 25 வசனம் தான். சேர்ந்து படிச்சா 5 நிமிஷம் கூட ஆகாது அது. புரியுதுங்களா? இங்க வாசிச்ச பின்னாடி திரும்ப வீட்டுல போய் இப்போ வாசிச்சோம். அதே போல வீட்டுல போய் ஒரு டைம் எதனா பண்ணுங்க, அது வாசிங்க. அப்ப வாசிங்கன்னு சொன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? வேதத்துல ஒரு புத்தகத்தை முடிச்சிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு புத்தகத்தை முடிச்சிட்டோம் வேதத்துல. எத்தனை என்ன புத்தகம்? ஒபதியா முடிச்சிட்டோம் இல்லையா? அந்த மாதிரி பிலமோனை முடிச்சிடலாம். 25 வசனம் தான். அதை பத்தி இன்னைக்கு டீட்டெயில் உங்களுக்கு தரேன். அவ்வளவு ஆழமான விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது, புரிஞ்சுங்களா? சரி, நல்லா கவனிங்க. பிலமோன் புஸ்தகம் பவுலால எழுதப்பட்ட புஸ்தகம், பவுலினால எழுதப்பட்ட புஸ்தகம். பவுல் புதிய ஏற்பாட்டுல நமக்கு எவ்வளவு புத்தகத்தை எழுதியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? 14 புஸ்தகத்தை எழுதியிருக்காரு இல்லைங்களா? 14 புஸ்தகத்துல இந்த 13வது கடைசி புஸ்தகம் இது. ஏன்னா 13 புஸ்தகங்கள பவுல் புறஜாதி சபைக்கு எழுதுறாரு. ஒரு புஸ்தகமாகிய எபிரேயர் தம் சொந்த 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 ஜனத்துக்கு எழுதுறார். எபிரேயர் யாருக்கு எழுதப்பட்டது? யூதர்களுக்கு இல்லைங்களா? எபிரேயர்ன்றது யூதர்கள் இல்லைங்களா? யூத சபைக்கு எழுதப்பட்டுச்சு. இதுல 13வது புத்தகம் இந்த புத்தகம். இதுல மொத்தம் 25 வசனங்கள் இருக்குது. இவர் புஸ்தகத்தை நம்ம வேதத்தை வாசிக்கணும்னு சொன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், யாரு, எப்போ, எதற்காக, யாருக்காக. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? யாரு யார் எழுதுனது? பவுல் எழுதினாரு. யாருக்காக எழுதினாரு அப்படின்னு சொன்னா பிலமோனுக்காக எழுதினார். பிலமோன் சொல்லி ஒரு நபர், நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. பிலமோனுக்கு ஒரு நபர் எப்ப எழுதினார்னா ஏறக்குறைய கிறிஸ்து பிறப்புக்கு அப்புறம் 62வது வருஷத்துல இருந்து 64க்குள்ள எழுதப்பட்ட புஸ்தகம் இது. கிபி 62ல இருந்து 64 வரைக்கும் எழுதப்பட்ட புஸ்தகம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? நான் ஆல்ரெடி பார்த்துட்டுமா எப்போ, யாருக்காக, எது, நம்ம எதுக்காக எழுதப்பட்டுச்சுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? யாருக்காகன்னு சொல்லி பார்த்துட்டோம். யாருக்காக? பிலமோனுக்காக. எதற்காகன்னு சொன்னா ஒரு சிபாரிசு லெட்டர் இது, இன்டர்செஷரி ஒர்க், அதை பரிந்து பேசுதலின் ஊழியம் தான் இந்த புஸ்தகம். நீங்க நல்லா பாத்தீங்க சொன்னா என்னங்க பரிந்து பேசுதல். இப்ப நீங்க பாத்தீங்க, படிச்சீங்க, படிக்கும்போது யாரோ ஒரு நபருக்காக பவுல் வந்து பிலமோன் இடத்துல பேசுறார். யாரோ ஒரு நபர், அந்த நபருடைய பேர் என்ன? ஒனேசிமு அப்படின்ற நபருக்காக பவுல் என்ன பண்றாருன்னு சொன்னா பிலமோன் கிட்ட பேசுறார். அப்போ இது பரிந்து பேசுதலுக்காக இந்த ஒனேசிமுக்காக இவர்கிட்ட என்ன பண்றாருங்க? பிலமோன் கிட்ட பரிந்து பேசுறார். இப்ப யாருக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம், யார் இடத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? யார் எழுதுன்னு பார்த்தோம், எப்ப எழுதுன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா உங்களுக்கு? அப்போ இது படிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரணும், புரியணும். அப்போ வேதத்துல இது ஏன் இது பைபிள்ல இருக்கணுமா?
இது எப்படி இருக்குன்னா ஒரு லெட்டர். இது எப்படி இருக்கு? யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒரு எழுதுன லெட்டர். இப்ப லெட்டரை நீங்க உங்களுக்கு ஒரு சகோதரன் ஒரு சகோதரனுக்கு எழுதுற லெட்டரை வந்து படிச்சு அது பிரிச்சு படிக்கிறது அப்படி நாகரிகமா இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். வேதத்துல பரிசுத்த ஆவியானவர் இதை சேர்த்து வச்சிருக்கிறார். பர்சனலா நீங்க ஒரு லெட்டர் என்ன பண்றீங்க? ரிக்வெஸ்டட் லெட்டர் கொடுக்குறீங்க. சிபாரிசு கடிதம். சிபாரிசு கடிதம்னா தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுக்குறீங்க. அப்ப கொடுக்கும்போது நடுவுல நான் அது உருவி எடுத்து படிக்கிறது எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான், அந்த மாதிரியான ஒரு லெட்டர் தான் இந்த புஸ்தகம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்ம எல்லாரும் இது படிக்கணும்னு சொல்ல வேதத்துல என்ன பண்ணிருக்காரு? வைத்திருக்கிறார். இது மூலமா ஏதோ ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் சொல்லி பரிசுத்தாவி உணர்ந்ததுனால பவுல் எழுதின நிருபத்துல இது 13வது லெட்டரா நமக்கு சேர்த்திருக்கிறார். இது சபையில சபைக்கு இது செய்யுங்க அதை செய்யுங்களா என்ன காரியமா சொல்ல, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்காக, ஒரு தனிப்பட்ட மனிதன் என்ன பண்ண சிபாரிசு செய்கிறதான கடிதமா இந்த லெட்டரா இது இருக்குது. நல்லா கவனிச்சிங்களா உங்களுக்கு சொன்ன விஷயம்? அநேக நிறைய விஷயங்கள் சொன்னேன். அப்போ இது யாரு அப்படின்னு சொன்னா, இது எங்க நடந்துச்சுன்னு சொன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மேப் எல்லாம் போட்டிருக்கேன். வேணா டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நான் தரேன், இந்த இது நோட்ஸை தரேன். நல்லா கவனிங்க, போகும்போது நான் அனுப்புறேன் இந்த விஷயத்த. இது என்னன்னு சொன்னா, ரோமர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல, ரோம அரசாட்சிக்குட்பட்ட காலகட்டத்துல பவுல் என்ன பண்றாருன்னா மிஷனரி ஜேர்னி பண்றாரு. மிஷனரி ஊழியம் பண்றாரு. அப்படி இப்போ ஊழியம் பண்ணும்போது பவுல் கடைசி மிஷனரி ஊழியம் நடந்த பின்னாடி வீட்டு சிறையில வைக்கப்படுறார். சிறையில இருக்கிறார் பவுல். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப பவுல் சிறையில இருக்கும்போது, சரி வீட்டு சிறையில இருக்கிறதான நேரத்துல எழுதுற புஸ்தகம் தான் இது இல்லைங்களா? நீங்க இந்த புஸ்தகத்துல கடைசியா பாருங்க, எங்க சொல்றாரு பாருங்க, 23ஆம் வசனம் இருக்கு பாருங்க. நான் சொல்றது புரியுது பாருங்க. கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் என்னோட கூட காவலில் வைக்கப்பட்டிருக்கிற எப்பாப்பிராவும். அப்ப பவுல் எங்க இருக்கிறாரு இந்த புஸ்தகத்தை எழுதும் போது? ஜெயிலிருந்து இருந்து எழுதுறார் இந்த புஸ்தகத்தை. யாருக்கு எழுதுறாரு அப்படின்னு சொன்னா பிலமோனுக்கு எழுதுறார். பிலமோன் எங்க இருக்கிறார்? பவுல் ஜெயில எந்த இடத்துல இருக்கிறாருன்னா ரோம்ல இருக்கிறார். ரோம் தான் அந்த காலத்துல இருந்த அரசாட்சி, மிகப்பெரிய அரசு எதுன்னு சொன்னா ரோமன் அரசு. தெரியலீங்களா? தானியேல்ல பாக்குற 4வது ராஜ்யம் ரோம ராஜ்யம். ரோம ராஜ்யம் தான் அந்த காலத்துல இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து காலத்துல இருந்ததும் ரோம ராஜ்யம். அந்த ரோம ராஜ்யத்துல பவுல் இவர் இருந்த காலம் யாருங்க? நீரோ மன்னன் இருந்த காலத்துல, நீரோ சீசர் இருந்த காலத்துலதான் இந்த புத்தகம் இது எழுதப்படுது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இது என்ன நடக்குது, என்ன விஷயம் நடக்குதுன்னு சொன்னா, பவுல் ரோம்ல சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். வைக்கப்பட்டிருக்கிறதான வேலத்துல இதுக்கு முன்பதாக அந்த பிலமோன் அப்படின்றவர் யாரு அப்படின்றதையும் சொல்லிடுறேன். பிலமோன் யாருன்னு சொன்னா கொலேசே அப்படின்னு ஒரு பட்டணம் இருந்துச்சாங்க. இங்க பாருங்க, கொலேசே பட்டணம். இதுதான் வந்து மத்திய தரைக்கடல். நீங்க மேப்ல உங்க பைபிள்ல வந்து பின்னாடி பக்கம் மேப் பக்கம் திருப்பிக்கோங்க. நான் சொல்றது மேப் பக்கம் திருப்பிக்கோங்க, உங்களுக்கு இது புரியும் பாருங்க. நான் சொல்லும்போது மேப் இருக்கு இல்லைங்களா? பவுலுடைய 3வது மிஷனரி பிரயாணம் இருக்கு இல்லைங்களா? அந்த பக்கத்தை திருப்பிக்கோங்க.
மிஷனரி பிரயாணங்கள் இருக்கு இல்லைங்களா? அதை பாருங்க, பவுலுடைய மூன்றாவது மிஷனரி பிரயாணம். அதோடைய சுருக்கம் தான் இங்க போட்டிருக்கேன் பாருங்க. அதோடைய இடங்கள் நீங்க பாருங்க, தெரியுதா? மத்திய தரைக்கடல். மத்திய தரைக்கடல்ல அநேக நாடுகளுக்கு பவுல் வந்து என்ன பண்ணாரு, போய் மினிஸ்ட்ரி பண்ணார் இல்லைங்களா? இங்க ரோம் இருக்கு இல்லைங்களா? இத்தாலியா தான் ரோம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு பிரேஸ் இருக்கு, அதுக்கு பித்தினியா தேசம் இருக்கு. நீங்க மேல பாருங்க, அதுல பாருங்க பித்தினியா இருக்கு. கலாத்தியா நாட்டு சபைக்கு எழுதுகிறாருன்னு சொல்லி பவுல் சொல்றாரா இல்லைங்களா? கலாத்தியா நாடு, அதுல அநேக சபைகள் இருந்துச்சு, அதுக்கு எழுதுனது இல்லைங்களா? சிலிசியா நாடு இங்க இருக்குது இல்லைங்களா? லீசியா நாடு இங்க இருக்குது. அதே போல ஏசியா மைனர், சின்ன ஆசியா, மைனர்னா சின்னது இல்லையா? சின்ன ஆசியா அப்படின்ற அந்த நாட்டுல 7 சபைகள் இருந்துச்சு. வெளிப்படுத்தும் விசேஷத்துல வாசிக்கிறோமா இல்லைங்களா? ஆசியா மைனர் இல்ல 7 சபைகளுக்கு எழுதுகிறதாவதுன்னு சொல்லிட்டு இதான் ஆசியா மைனர், இதுல 7 சபைகள் இருந்துச்சு. இங்க நீங்க பாருங்களேன், இங்கதான் பத்மு தீவு இருந்துச்சு. மத்திய தரைக்கடல்ல பத்முன்ற தீவு, நான் மேப்ல காட்டுறேன் பாருங்க இன்னும் டீப்பா. இங்க இருக்கு இல்லைங்களா பத்மு தீவு. தீவுன்றது என்னங்க, சுத்தியும் கடலால சூழப்பட்ட இடம் தான் தீவு. அந்த தீவுலதான் பவுல் அது சரி யோவான் தரிசனங்களை பார்த்து அவர் ஆப்போசிட்டா பாக்குறாரு. எது நோக்கி பாக்குறாரு? கிழக்கு வடகிழக்கு நோக்கி பார்க்கும்போது இதோட வடகிழக்கு இதுதான், புரியுதுங்களா? இது கிழக்கு இல்லையா? வடகிழக்கு நோக்கி பார்க்கும்போது அங்கதான் ஏசியா நாடு இருக்குது. ஏசியா நாட்டுல இருக்கிற 7 சபைகள் இருக்கு. 7 சபைகளுக்கு தான் யோவான் சுவிசேஷத்தை சொன்னார், நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த ஏசியாவுல ஆசியா தேசம், இது பக்கத்துல லீசியா தேசம், மேல பித்தினியா, இங்க கலாத்தியா இல்லைங்களா? இந்த நாட்டுலதான் இருக்கிறதா கொலோசே பட்டணம் இல்லைங்களா? கொலோசே பட்டணத்துல இருக்கிற மிகப்பெரிய ஒரு பணக்காரர், கிரேக்க பணக்காரர் தான் இந்த பிலமோன். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப இங்க பவுல் எப்ப போனாருன்னு சொன்னா, எபேசுல ஏறக்குறைய 2 வருஷம் இருந்து பவுல் என்ன பண்ணார், மினிஸ்ட்ரி பண்ணார். நீங்க வாசிக்கலாம், வேதத்துல தெரியும், நீங்க கொரிந்திய புஸ்தகத்துல வாசிச்சாலும் தெரியும். ஏறக்குறைய 2 இயர்ஸ் அங்க இருந்தா பவுல் மினிஸ்ட்ரி பண்ணார். அப்படி மினிஸ்ட்ரி பண்ண இங்க இருக்கு இல்லைங்களா, ஒரு இருக்கு பாருங்க பெர்கமோ. இங்க இருந்து நீங்க தொடர்ந்து பாத்தீங்க சொன்னா எபேசு இங்க இருக்கா, எபேசு பட்டணம் ஆசியாவுல. அப்புறம் சிமிர்னா இங்க இருக்குது, பெர்கமோ இங்க இருக்குது, தியாத்திரா இங்க இருக்கு, சர்தை இங்க இருக்கு, பிலதெல்பியா, லவோதேக்கியா. நல்லா கவனிச்சுக்கோங்க, எங்க இருக்கு? லவோதேக்கியா பட்டணம் இங்க இருக்குது. 7 சபைகள் இங்க இருக்கு இல்லைங்களா? பவுல் எபேசு சபையில இருந்து ஒரு 2 வருஷம் ஊழியம் பண்ணிருக்கும் போது மத்த இடத்துல இருக்கிற கொலோசே பட்டணத்துல எப்பாப்பிரான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். நீங்க பாத்தீங்க இல்லைங்களா, பவுலுடைய கூட இருந்த ஜெயில இருந்த ஒருத்தர் அந்த எப்பாப்பிரா, அவரும் கொலோசே பட்டணத்துல இருக்கிறவர் தான். இவங்க எல்லாம் பவுல்கிட்ட என்ன பண்ணாங்க, சுவிசேஷத்தை கேட்டாங்க. அதே போல இதே கொலோசே பட்டணத்துல இருந்தவர் தான் இந்த பிலமோன்ற மிகப்பெரிய பணக்காரர், ஜமீன்தார். அவர் என்ன பண்ணார், சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அந்த கொலோசே பட்டணத்துல வீட்டு சபை வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வீட்டுல ஒரு சபை வச்சிருந்தாங்க அவங்க. கவனிச்சுக்கோங்க நல்லா. அந்த வீட்டு சபையில எல்லாம் கூடி வருவாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்படி கூடி வரும்போது, ஏன்னா ஹிஸ்டரி சொல்லாம உங்களுக்கு புரியாது, அதனாலதான் ஹிஸ்டரி இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப இந்த கொலோசே பட்டணத்துலதான் இந்த பிலமோன் இருந்தாரு. அந்த அவரு நல்ல பணக்காரரு. அவர் வீட்டுல விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டதால அவர் வீட்டுல ஒரு சபை வச்சிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அவர் வச்சிருக்கும் போது அந்த காலத்துல அடிமை முறை இருந்துச்சு. என்ன முறை இருந்தது? அடிமைகளை வாங்குற விற்கிற முறை இருந்துச்சு. அது வாங்குறது நம்ம இதே இன்னும் ஒரு 30-40 இயர்ஸ்க்கு முன்னாடி வீட்டுல சம்பளத்துக்கு இருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. சம்பளத்துக்கு இருப்பாங்க. நாங்க எங்க வீட்டுல எல்லாம் பாத்துருக்கிறேன். சம்பளத்துக்கு வச்சு சம்பளத்துக்கு கொடுப்பாங்க. இல்ல 6 மாசம் ஒரு வருஷம் இந்த மாதிரி வீட்டுல என்ன பண்ணுவாங்க, கடனுக்கு வீட்டுல ஒரு பையனை இது பண்ணிடுவாங்க. அந்த கடன் முடியிற வரைக்கும் ஒரு வருஷமா 2 வருஷம் அந்த மாதிரி இருந்துட்டு போவாங்க. இது பழையில ஜமீன்தார் முறையில இருந்துச்சு. இதே ரோம அரசாட்சியில அடிமைகளை வாங்கி விற்கிற முறை இருந்துச்சு. அது மாதிரி அந்த கொலோசை பட்டணத்துல இருக்கிற பிலமோன் வீட்டுல அநேக அடிமைகள் இருந்தாங்க. கவனிச்சுக்கோங்க நல்லா. அந்த அடிமைகள் இருக்கும்போது அந்த அடிமையில ஒரு அடிமை தான் ஒனேசிமு. நீங்க வாட்சிங்க இல்லைங்களா? பவுல் வந்து இவருக்காக பரிந்து பேசுறாரு இல்லையா? அப்ப இவர் எப்ப பவுல் இடத்துக்கு போறாரு அப்படின்றது தான் சொல்றேன் உங்களுக்கு. இப்படி இருக்கிற ஒனேசிமு என்ன பண்றாருன்னு சொன்னா, பவுல் இந்த பிலமோன் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு என்ன பண்றாருன்னா தப்பிச்சு போயிடுறாரு. ஏதோ தவறு செஞ்சுட்டு தப்பிச்சுட்டு போயிடுறாரு. அந்த காலத்துல அடிமைக்கு தப்பிச்சுட்டு போயிட்டா அந்த ஓனர் என்ன பண்ணலாம், மரண தண்டனையை கொடுக்கலாம். ஏன்னா ஒரு அடிமை நீங்க நியாயப்பிரமாணத்துல பார்த்தாலும் சரி, அந்த காலத்துல எல்லாம் முறைமை என்னன்னு சொன்னா, ஒரு அடிமையை வந்து முழு உரிமையை உயிரை எடுக்கிற வரைக்கும் ஓனருக்கு தான் உண்டு. அவனுக்கு மேரேஜ் பண்ணி வைப்பாங்க, பிள்ளைகளா இருந்தாலுமே கூட அந்த அடிமை தான் விடுதலையா போக முடியுமே தவிர அந்த மனைவி பிள்ளைகளா ஓனருடைய உரிமையெல்லாம் போக முடியாது. அப்ப அடிமையை வந்து முழுசா ஓனருக்கே உரியவன். அப்படி இருக்கிற ஒனேசிமுன்ற அந்த அடிமை பவுலை விட்டு, சரி இந்த பிலமோன் எஜமானனாகிய பிலமோனை விட்டுட்டு என்ன பண்றாருங்க, ஏதோ தவறு செஞ்சுட்டு பணத்தை எடுத்துக்கணும், ஏதோ தவறு செஞ்சுட்டு என்ன பண்றாரு, ஓடிடுறாரு. ஓடும் போது ஓடி எங்க அங்கங்க போனா என்ன பண்ணாங்க, அடிமைன்றது தெரியும், மாட்டிப்பாங்க. அதனால என்ன பண்றாரு, போய் ஒரு ரோம் நகரம் அடைஞ்சிடுறாரு. இங்க பாருங்க, இங்கிருந்து இங்க இருக்கு இல்லைங்களா, இங்க கொலோசிய பட்டணம் இருக்கு இல்லையா, இங்கிருந்து ரோம் பட்டணம், ரோமுடைய ரோம் சிட்டி இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு, புரியுதுங்களா? ரோம் சிட்டில அங்க போயிடுறாரு. ரோம் சிட்டி ஏன்னா அன்னைக்கு இருக்கிற மெட்ரோபாலிட்டன் சிட்டி, பெரிய சிட்டி ரோம். இன்னைக்கு இருக்கிற டெல்லி மாதிரி, இன்னைக்கு இருக்கிற நியூயார்க் மாதிரி பெரிய சிட்டி. ஏன்னா ஒட்டுமொத்த ரோம் அரசாட்சிக்கு தலைநகரா இருந்தது ரோம். அது ரோம்ல ஏறக்குறைய பல ஜனங்கள் இருந்தாங்க, பல ஜாதி ஜனங்கள் இருந்தாங்க. ஒரு பெரிய சிட்டில இருப்பாங்க இல்லையா, அதுல வந்து 9 லட்சம் ஜனம் இருந்துச்சு அன்னைக்கு. அவ்வளவு பெரிய கூட்டத்துல போய் எப்படியாவது தங்கி வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, போய் இருக்கிறார். யாரு? அந்த அடிமையான ஒனேசிமஸ். அப்படி அடிமையா இருக்கும்போது ஏதோ ஒரு கட்டத்துல அங்க போய் என்ன பண்றாரு, பவுல மீட் பண்றாரு. மீட் பண்ணும்போது அவர் ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தை ஏற்றுக்கொள்றார். ஏற்றுக்கொண்டு அவர் என்ன பண்றாரு, பவுல் கிட்ட போய் சேரும்போது பவுல் கிட்ட அசிஸ்டண்டா மாறிட்டாரு, கிறிஸ்துவத்துக்குள்ள வந்துட்டாரு. எல்லாத்தையும் எனக்கு அடிமையிலிருந்து தவறு செஞ்செல்லாம் தவறெல்லாம் உணர்ந்துட்டாரு. உணர்ந்த பின்னாடி பவுல் ஆல்ரெடி பவுலுக்கு யாரு தெரியும், இவன் ஓனர் தெரியும். இவன் ஓனர் பிலமோன் தெரியும். தெரிஞ்ச உடனே நீ எந்த ஊர்ல இருந்து வரப்பா, என்ன விஷயம், நீ என்னவா இருக்கிறன்னு சொல்லி கேட்கும்போது இவர் தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் என்ன பண்றாரு, சொல்றாரு. நான் இந்த மாதிரி வந்து ஆசியான்ற நாட்டுல என்ன பண்றேன், நான் பிலமோன்ற ஒரு எஜமான் கீழே கொலோசே என்ற பட்டணத்துல பிலமோன்ற அப்படின்ற ஒரு கீழே நான் வேலை செஞ்சிருந்தேன், நான் தப்பா செஞ்சுட்டேன், இப்ப வந்துட்டேன்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணிட்டு சொல்லும் போது பவுல் என்ன சொல்றாரு, இல்ல நீ பண்ணது கிறிஸ்துவனா மாறி இருக்கிற, மனம் திரும்பி இருக்கிற, நீ இப்ப என்ன பண்ண, ஓனர் கிட்ட போகணும், ஓனர் கிட்ட போய் என்ன பண்ண, நீ தவறுகளை அறிக்கையிட்டு நீ அவர்கிட்டயே போன்னு சொல்லி சொல்றாரு. ஐயோ நான் என்ன பண்ண முடியாது, ஓனர்கிட்ட போக முடியாது. ஏன்னா ஒரு அடிமையை வந்து திரும்ப வரோம், அடிமை ஓனர் திரும்ப கிடைப்பானால் அவர் மரண தண்டனை கூட கொடுக்கலாம், அடிக்கலாம், எதை வேணாலும் செய்யலாம். ஏன்னா அவர் என்ன பண்றாரு, கொன்னுடுவாரு அப்படின்னு சொல்லி அவர் பயப்படும் போது பவுல் என்ன பண்றாரு, அந்த அவர் எனக்கு தெரியும், அவரும் நம்மை போல கிறிஸ்துவரா இருக்கிறார், நீ இப்ப என்ன பண்ற, கிறிஸ்துவனுக்குள்ள நீ கிறிஸ்துவனா இருக்கிற இல்லையா, மறுபடியும் பிறந்திருக்கிற இல்லையா, உன்னை போல கிறிஸ்துவ அனுபவம் பெற்றவர் தான் அவரும், அவர் வீட்டுல சபை இருந்துச்சு இல்லையா, இந்த சத்தியத்தை கேட்டுதான் அவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிபாரிசு லெட்டரை எழுதி கொடுக்கிறாரு. யாருக்கு? பிலமோனுக்கு. நீ இதை எடுத்து போய் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, குடு. கொடுத்த உடனே அவர் ஏற்றுக்கொள்வார்னு சொல்லி லெட்டரை எழுதி கொடுக்கிறார். இதோட கூட இது மட்டும் கிடையாது, இவரோட இதோட கூட சேர்த்து கொலோசெயர் புத்தகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார். இவர் 2 லெட்டர் எடுத்துட்டு வந்தது. ரோம்ல இருந்து எத்தனை லெட்டர் எடுத்துட்டு வந்தாரு? இந்த கொலோசெயர் புஸ்தகம் நீங்க படிச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கும். கொலோசெயர் புஸ்தகமும் யாரு இவர் வீட்டுல இருக்கிற சபைக்கு, அது வந்து ஒட்டுமொத்த சபைக்கு எழுதுறது லெட்டர். கொலோசெயர் புஸ்தகத்துல கிறிஸ்துவுடைய தெய்வீக தன்மையை குறிச்சு அந்த கொலோசெயர் புஸ்தகம் பேசும் இல்லைங்களா? கொலோசெயர் 2:9 என்ன சொல்லுது, என்ன சொல்லுதுங்க? அது அந்த இயேசு கிறிஸ்துடைய அந்த மாம்சரீக தெய்வீகத்தை என்ன பண்ணுங்க, சரீரத்துக்குள் வாசமா இருக்கிறது, சரீரத்துக்குள்ள வாசமா இருக்குது தேவனுடைய எல்லா விதமான மகிமைன்னு சொல்லும் கொலோசெயர். அப்ப கொலோசெயர் தெய்வத்துவத்தை குறிச்சு பேசும். அது ஒட்டுமொத்தமான அந்த அவங்க வீட்டுல நடக்கிற சபைக்கு வர்றது. இந்த லெட்டரு ஓனருக்கு தனிப்பட்ட விதமா கொடுக்கறது லெட்டர். இது 2 லெட்டர் வந்துச்சு. இவரு பிளஸ் எப்பாப்பிரா இந்த சேர்ந்து வந்து லெட்டர் என்ன பண்றாங்க, இந்த லெட்டரை கொடுக்குறாங்க. இதுதான் ஹிஸ்டரி. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. என்ன இப்ப என்ன எழுதுறாருன்றது நம்ம ஒன் பை ஒன்னா என்ன பண்ணிடலாம், இப்போ பாத்திரலாம், உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்ப நான் சொல்ற விஷயத்தை சேர்த்து நீங்க படிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். என்ன சொல்றாருன்னு சொன்னா, பவுல் எப்பொழுதுமே அவர் தெய்வீக ஞானத்தை உடைய மனுஷன், பரிசுத்தாவி பெற்ற மனுஷன், பரிசுத்தாவினால் நிறைந்த மனுஷன். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அப்படி சேர்ந்து இருக்கிற மனுஷன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் இந்த அதிகாரத்தை நீ மூணா பிரிக்கலாம். நான் பாருங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. பிலமோன் ஒன்றா ஒரே அதிகாரம் 25 வசனங்கள் இருக்கு. ரெண்டாவது கொலோசே பட்டணம், நான் இங்க காட்டியிருக்கேன். கொலோசே இங்க இருக்கு இல்லைங்களா? கொலோசே பட்டணம் லவோதிக்கேயா கீழே இருக்குது, எபேசில இருந்தா கொஞ்சம் தூரம் இருக்குது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ கொலோசே பட்டணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், என்ன இருக்குன்னு சொன்னா, கொலோசேயோட புத்தகத்துல கடைசி அதிகாரத்தை வாசிங்க. கொலோசே பட்டணத்துல பவுல் எழுதும்போது இந்த நிருபத்தை நீ லவோதிக்கேயாவுக்கு அனுப்புங்க, லவோதிக்கேயாவுல இருக்கிற நிருபத்தை நீங்க வந்து வாசிங்கன்னு சொல்லுவார். இந்த கொலோசேயர்ல வந்து கடைசி அதிகாரத்தை வாசிங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க. கொலோசேயர் புஸ்தகத்துல கடைசி 16ஆம் வசனம். And when this epistle is read among you, cause that it be read also in the church of Laodicean, and that ye likewise read the epistle from Laodicea. அந்த லவோதிக்கேயாவுல இருக்கிற லெட்டரை நீங்க வாசிங்க, உங்ககிட்ட இருக்கிற லெட்டரை லவோதிக்கேயா கொடுன்னு சொன்ன. அப்போ சபைகள் அந்யோன்யமா பவுலுடைய லெட்டருக்காக, செய்தியோட லெட்டருக்காக காத்துட்டு இருந்தாங்க. இப்போ இங்கதான் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு இல்லைங்களா? இது லவோதிக்கேயா, இது எபேசு இல்லைங்களா? கொலோசேயர்ல இருக்கிற லெட்டர் அங்க மாத்தி மாத்தி என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்குது அந்த சபை. இப்போ என்ன விஷயம்னு சொன்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அருகிலுள்ள பட்டணங்கள், எராபோலி பட்டணம் பவுல் மினிஸ்ட்ரி பண்ணிருக்காரு, எபேசு பட்டணத்துல மினிஸ்ட்ரி பண்ணிருக்காரு, லவோதிக்கேயா பட்டணத்துல மினிஸ்ட்ரி பண்ணிருக்காரு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு இது எல்லாமே காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, கொலோசே பட்டணம் இங்க இருக்குது, இங்க எபேசு பட்டணம் இருக்குது, இதுக்கு மேலதான் எராபோலி பட்டணம் இருக்கு இருந்துச்சு. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இந்த பட்டணங்கள்லாம் லவோதிக்கேயா பட்டணம்லாம் இருந்துச்சு. பிலமோன் அப்படின்னு சொன்னா நேம் டிகோட்லாம் சொல்லிடுறேன், நேமுக்கான அர்த்தங்களை சொல்லிடுறேன். பிலமோன் சொன்னா ஒன் who kisses அப்படின்னு சொன்னா முத்தமிடுகிறவர் அர்த்தம். அப்படின்னா அன்பு கூறுகிறவர், முத்தமிடுகிறவர் அர்த்தம். அப்பியா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நீங்க முதல் வசனத்தை வாசிக்கும் போது பவுல் என்ன பண்றாரு, எப்போ இந்த புத்தகத்தை மூணு பகுதியா பிரிக்கலாம். முதல் பகுதி செல்யூட்டேஷன், வாழ்த்துதலோட ஸ்டார்ட் பண்ண. ஒரு லெட்டர் எழுதும்போது எப்படி எழுதுவோம் நம்ம? நலம் நலம் அறியாவல், எப்படி இருக்கிறீங்க, அவங்க வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்க இல்லையா? அந்த மாதிரி பவுல் என்ன பண்றாருங்க, முதல் 7 வசனத்துல வாழ்த்துதல சொல்லி ஸ்டார்ட் பண்றாரு. அப்புறம் 8வது வசனத்துல 22வது வசனம் வரைக்கும் விஷயத்துக்கு வர்றாரு. என்ன விஷயம்னா, இந்த பரிந்து பேசுறாரு. யாருக்காக? இந்த ஒனேசிமுக்காக பவுல் எடுத்து பிலமோன் கிட்ட பேசுறாரு, உன்னை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்றத நம்ம வாசிக்க போறோம். அடுத்தது கடைசியா என்ன பண்றாருன்னு சொன்னா, இவங்க எல்லாம் வாழ்த்துதல் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கடைசியா முடிவுரை எழுதுறாரு. இதான் 3 பார்ட். நான் தான் சொன்ன பாருங்க. ஃபர்ஸ்ட் முதல் பகுதி என்ன இருக்கு? வாழ்த்து மற்றும் நன்றிகள். ஃபர்ஸ்ட் thanks givings ஒன்றாவது வசனத்துல இருந்து 7வது வசனம் வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது ஒனேசிமுக்காக பரிந்து பேசுதல் 8வது வசனத்துல இருந்து 21வது வசனம் வரைக்கும் இருக்குது. முடிவுரை 22வது வசனத்துல இருந்து 25 வரைக்கும் முடிவுரை இருக்குது. அவ்வளவு சிம்பிள். இதுல எவ்வளவு விஷயம் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பவுல் என்ன பண்றாரு, இதுல யார் யார் பேர்களை குறிப்பிடுறாரு, யாரா எந்தெந்த பேர்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க சொன்னா, பிலமோன் ஃபர்ஸ்ட். பிலமோன் ஆகிய நீ ஃபர்ஸ்ட் வசனம் வாசி உங்களுக்கு தெரியும் பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. ரெண்டாவது வசனம், பிரியமான அப்பியாளுக்கும் உடன் வேலையாளம் ஆகிய பிலமோனுக்கும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, பிலமோன் ஆகிய உங்களுக்கும் அப்பியாளுக்கும் எங்கள் உடன் போர்ச்சேகனாகிய அர்க்கிப்புவுக்கும் உன் வீட்டிலே கூடி வருகிற சபைக்கு எழுதுகிறதாவது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த லெட்டரு பிலமோனுக்கு மட்டும் எழுதல, இதை பப்ளிக்கா போட்டு உடைக்கிறார் பவுல், எல்லாரும் வாசிக்கணும். அப்போ இது வாசிக்கும் போது பிலமோனுக்கு ஒருவேளை என்னங்க ஏற்றுக்கொள்றதுக்கு இல்லைன்னா கூட அந்த ஜனங்களை என்ன பண்ணுவாங்க, அதை படிப்பாங்க. ஓ, ஏற்றுக்கொள்ளணும், இது சகோதர சிநேகத்துக்குள்ள கொண்டு வருகிற விஷயம்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அப்போ இந்த இங்க சொல்லப்படுற 3 நாள் இது பைபிள்ல இந்த அப்பியாள்ன்றது வேற எந்த இடத்துல குறிப்பிடப்படல. ஒருவேளை அது இந்த பிலமோனுடைய மனைவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது ஹிஸ்டாரிக்கலி. அதே போல அர்க்கிப்புன்றது அவனோட மகனா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இப்ப பவுல் எங்க எழுதுறாரு? ஜெயில இருந்து எழுதுறாருன்னு சொன்னேன். கூட உடல்ல கூட கூட இருக்கிறாரு, அது கீழே நம்ம வாசிக்கிற நபர்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாரையும் சாட்சியா வச்சுதான் பவுல் என்ன பண்றாருங்க, எழுதுறாரு. எழுதும் போது பவுல் என்ன பண்றாருன்னு சொன்னா, என்ன சொல்றாருன்னு சொன்னா, பவுல் நீங்க வாசிங்கன்னா இது கீழே வாசிச்சே வந்து ஏன்னா சொல்ற வாசிக்கிற பாருங்க, அப்படியே சொல்றேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபை சமாதானம் உண்டாவதாக, இல்லைங்களா? இப்போ கர்த்தராகிய இயேசுவிடத்தில் எல்லா பரிசுத்தவான்களிடத்திலும் உள்ள உம்முடைய அன்பையும் உம்முடைய விசுவாசத்தையும் நான் கேள்விப்பட்டு என் ஜெபங்களில் உம்மை நினைத்து எப்போதும் என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்து உங்களில் சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். பவுல் இங்கதான் ஒரு முக்கியமான செக் வைக்கிறார். என்ன செக்னா, பவுல் வந்து ரொம்ப வண்டர்ஃபுல் பர்சன், வண்டர்ஃபுல் ஞானவான். ஒரு வார்த்தை எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு தெரியும். இன்னும் பரிசுத்தாவிக்குள்ள இன்னும் தெளிவான ஒரு பார்வை உண்டு. எப்படி எழுதுறார் பவுல்? எப்படி எழுதுறாருன்னு சொன்னா, சிபாரிசுக்காக எழுதுறாரு இல்லையா? எழுதும் போதே பவுல் வந்து ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றாரு. இங்க என்ன சொல்றாரு? அந்யோன்யம் என்ற வார்த்தை இருக்கு. தான் நீங்க மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆமா, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அந்யோன்யம் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குதுன்னு சொன்னா, ரீகன்சிலியேஷன் அப்படின்னு சொன்னா ஒப்புரவாகுதல், இல்லைன்னு சொன்னா சமன்பாடு, இந்த மாதிரி வார்த்தைகளை குறிக்கும். அப்படின்னா பங்காளி. அந்யோன்யம் அப்படின்றது என்ன அர்த்தங்க? நம்ம சொல்றோம் அந்யோன்யமா இருங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? என்ன அர்த்தம்? யுகோமியா அப்படின்ற கிரேக்க பதம் அதுக்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. ஒற்றுமைன்னு கிடையாது. அப்படின்னா சம பங்காளியா இருங்கன்றது. அது ஒரு ரோம பதத்தை, கிரேக்க பதத்துல யூஸ் பண்ற வேர்டு அது. அப்படின்னா ஏதாவது ஒரு உடன்படிக்கைக்கு வந்து வரோம்னு சொன்னா, இப்போ ஒரு பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்ட்னரா இருக்கும்போது என்ன ஆகுங்க, அந்த ஒரு ஒரு விஷயத்துக்காக நிக்கும் போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சம பங்காளிகளா இருப்பாங்க. எந்தன்னு இல்லாம நான் உங்களை ஓனரா, இப்போ ஒருவேளை நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் இன்வெஸ்ட் பண்றேன்றதை அந்த இடத்துல பெருசா பேசக்கூடாது. ஏன்னா அங்க என்னவா இருக்கிறேன், அங்க எல்லாரும் சேர்ந்து பண்றதுனால நீங்க உங்க உடல் உழைப்ப போடுறீங்க, என்னால என் பணத்தை போடுறேன். இங்க யாரும் பெரியவங்க சின்னவங்க இல்ல. உங்க பலவீனத்துல நான் தாங்க, உங்களுடைய பலவீனத்துல நான் தாங்கணும், என்னுடைய பலவீனத்துல நீங்க தாங்கணும். இதுதான் வந்து இங்க சொல்றேன் இக்கோமியா அப்படின்ற வார்த்தையை சொன்னேன். இந்த வார்த்தை பவுல் ஏன் சொல்றாருன்னு சொன்னா, நம்ம கிறிஸ்துவ அன்புல இருக்கிறோம். நான் என்ன இருக்கிறோம்? கிறிஸ்துவ அன்புல இருக்கிறோம் தான் சொல்றாரு. உங்களில் சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உங்களுடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நன்மையான காரியங்கள் சமமா பங்கிட பண்ணும் அப்படின்றதுக்காக நான் ஜெபிக்கிறேன் போது, அப்போ பவுல் ஒனேசிமுக்கான ஒரு நாட்டை இங்கே போட்டார். நீ அப்போ ஒனேசிமோவே எப்படி பார்க்கணும்ன்றது ஆயிடுது இப்போ. அப்ப பிரதர் நீங்க வந்து சொல்லுவாங்களே, உலகத்துல காமெடியா சொல்லுவாங்க இல்லைங்களா, எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க வரமாட்டீங்க அப்படின்னா, நான் வந்தா ஒரு வாய் சாப்பாடு போட மாட்டியா, அப்படியே சாப்பாடு போட்டா கூட என் பையனுக்கு ஒரு 50 ரூபா கொடுக்க மாட்டியா, இந்த மாதிரி கதை இது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? எங்க வீட்டுக்கெல்லாம் வர்றியா வரமாட்டீங்களா நீங்க அப்படின்ற என்ன அர்த்தங்க? வரக்கூடாதுன்றதுக்கு பேசுற பேச்சு இல்லைங்களா? அப்ப இவரு தாண்டி எப்படி பேசுறாரு, நான் வந்தா மட்டும் சும்மா விட்டுருவியா, சாப்பாடு போட மாட்டியா எனக்கு அப்படின்னு கேட்கறது அடுத்த வார்த்தை. அப்ப சாப்பாடு போட்டா, நான் சாப்பாடு போட்டா என்ன நீ சும்மா இருந்துருவியா, நான் போகும்போது என் பையனுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு போக மாட்டியா, அப்ப என்னன்னா இங்க பேச்சிலே ஒரு இது இருக்கு. அப்ப பவுல் வந்து பரிசுத்தாவிக்குள்ள எப்படி அதை டீல் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, எதை நினைப்பூட்டுறாரு பிலமோனுக்கு பார்த்தா, இங்க ஏற்றத்தாழ்வு இல்ல, நான் இப்ப நெக்ஸ்ட் ஒரு காரியத்துக்காக பேச போறேன், நீங்க ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல ஒரு விஷயத்த வைக்கிறேன், உங்களுக்குள்ள இருக்கிற நன்மைகள் கிறிஸ்துவுக்குள்ளா இருக்கிற எல்லாருக்கும் என்ன பண்ணும், அது பயன் பண்ணும். ஏன்னா சம பங்காளிகள் அப்படின்ற அந்த பெஞ்ச் மார்க்க பிலமோனுடைய மைண்ட் செட்ல என்ன பண்றாருங்க, இக்கோமியான்னு சொன்னேன், அதுக்கு சம பங்காளிகள்னு அர்த்தம் இல்லைங்களா? இப்படி சொல்லிட்டு நான் அதுக்காக ஜெபம் பண்றேங்க, நீங்க சர்ச்சுக்கு வரணும்ன்றது ஜெபம் பண்றேன்னு அர்த்தம், நீங்க சர்ச்சுக்கு வரணும்னு நான் கூப்பிடுறேன்னு அர்த்தம். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி இந்த வார்த்தையை பவுல் சொல்றாரு. சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, கீழே ஸ்டார்ட் பண்றாரு, பிலமோனை குறிச்சு சொல்றாரு. பிலமோனை குறிச்சு என்ன சொல்றாரு, பிலமோன் இப்படி இருந்தா கரெக்ட் தான், ஆனா என்கிட்ட வந்தான், இப்போ முன்னாடி அவன் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாதவனா இருந்தான், யூஸ்லெஸ் பர்சனா இருந்தான், இப்போ உங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனம் உள்ளவன், அவனை என்கிட்டயே நான் வச்சுக்கலாம்னு தான் இருந்தேன், ஆனா உங்ககிட்ட அனுப்புறதுதான் சரியான காரியம். ஏன்னா உங்ககிட்ட இருந்து அடிமையா இருந்து ஓடி வந்தவன் ஃபர்ஸ்ட் ஒரு கிறிஸ்துவர்களா இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் சரி செய்து கொள்ளணும். அவன் உங்ககிட்ட இருக்கிறது தான் பிரயோஜனமான காரியம், என்னிடத்துல இருக்கிறத காரியம் உங்ககிட்ட பிரயோஜனமான காரியம். இனிமேல் அவன் அடிமையானவனா இல்ல, அவன் சகோதரனா இருக்கணும் அப்படின்றது. அப்படின்னா சகோதரத்துவம் அப்படின்றது என்னங்க, ஒரு குடும்ப உறவை குறிக்குது இல்லையா? என்ன அர்த்தங்க? ரோட்ல போற ஒரு நபரை அண்ணன் தம்பின்னு சொல்லி கூப்பிடுவோமா? யாரை கூப்பிடுவோம்? யாருங்க கூப்பிடுவோம்? ஒரே தகப்பனுக்கு பிறந்த, ஒரே ரத்தத்துக்கு பிறந்தவங்களதான் என்ன பண்ணுவோம், குடும்பம். அப்ப நம்மளாம் ஏன் குடும்பம் சகோதரர்கள் அப்படின்னு ஏன் சொல்றோம், பிரதர்ஸ் ஏன் சொல்றோம்னா, இயேசு கிறிஸ்துன்ற ஒரே ரத்தத்துக்கு பிறந்ததுனால நம்ம சகோதரர்களா இருக்கணும். அந்த மாதிரி இந்த அடிமையானவனை பவுல் என்ன சொல்றாருன்னா, அவன் இப்போ வந்து அடிமையானவன் கிடையாது, பூமியில வேணா அடிமையானவன் இருக்கலாம், கிறிஸ்துன்ற ஒரே ஒருத்தருடைய அந்த ரத்தத்துக்கு கீழே நீங்களும் பிறந்திருக்கிறீங்க, நானும் பிறந்திருக்கிறேன், இப்ப பிலமோனும் பிறந்திருக்கிறான், சரி ஒனேசிமும் பிறந்திருக்கிறான், இப்போ அவன் நம்ம சகோதரன், அடிமையானவனா இல்ல சகோதரனா ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்றார். அப்படின்னா ஃபேமிலி மெம்பரா என்ன பண்ணுங்க, இப்போ ஏற்றுக்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணா அவனை என்னங்க என் கணக்குல வைத்துக்கொள்ள, நான் வரும்போது கொடுக்குறேன்றார் பவுல். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த விஷயத்தெல்லாம் எழுதி பவுல் என்ன பண்றாரு, அந்த சபைக்கு அனுப்புறார். அந்த லெட்டர் தான் பிலமோன். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, பிலமோன் யாரா இருக்கிறாருன்னு சொன்னா, டிவைன்லி தேவன் சுப்ரீம் ஜட்ஜான தேவனா இருக்கிறார் இல்லைங்களா? ஒனேசிம் யாரு? நீங்களும் நானுமா இருக்கிறோம். நம்ம என்ன பண்றோம், தேவனால தேவனத்திலிருந்து அவர் இருந்து என்ன பண்றோம், நியாயப்பிரமாணத்திலிருந்து என்ன பண்ணோம், நம்ம அடிமைகளா இருந்தோம். நாம் தப்பிச்சு பாவம் செஞ்சு நியாயப்பிரமாணத்தின்படி கரெக்டான சரியில்லாதவர்களா இருக்கிறோம். நாம் தப்பிச்சு என்ன பண்ணிட்டோங்க, ஓடிட்டோம் இல்லைங்களா? எங்க போயிட்டோங்க, ஓடிட்டோம். ஓடி இருக்கும்போது அந்த இடத்துல யார் இருக்கிறது? செய்தியாளன், கிறிஸ்துவுக்கு அடையாளமா கிறிஸ்து தானங்க அந்த இடத்துல பரிந்து பேசுறது. கிறிஸ்து இருக்கிறார். கிறிஸ்து நம்மளை பட்டு தூக்கி நம்மளோட நிலைகள்லாம் மாற்றாரு. மாற்றி எகைன் திரும்ப சிங்காசனத்துக்கு நேராக நிறுத்தி நமக்காக பரிந்து பேசுறார். ஆமென். அப்ப இந்த புஸ்தகம் என்ன புஸ்தகமா இருக்குது?
பரிந்து பேசுதல் வெளிப்படுத்தல் 5 இருக்குதுன்னு சொல்லாமா? ஆமென். அப்ப இந்த புஸ்தகம் பைபிள்ல வேணுமா வேணாவா? வேணும். ஏன்னா அந்த ஒனேசிமு நாங்களா இருக்கிறோம், பிலமோன்றது சுப்ரீம் ஜட்ஜா இருக்கிறாரு, அந்த பவுல் யாரா இருக்கிறாரு? கிறிஸ்துவா இருக்கிறார். அப்ப உங்களோட கூட கனெக்ட் பண்ண முடியுதா? இது ஒரு ஒரு காரியத்தையும் வீட்டுல போய் வாசிக்கணும், டீட்டெயிலா இருக்கும். நான் நேரத்தை கடத்த விரும்பல. இந்த புஸ்தகம் ரொம்ப ஸ்வீட்டான புஸ்தகம். நீங்க எப்பெல்லாம் மிஸ்டேக் பண்றீங்களோ அப்ப இது வாசிக்கும் போது, ஓ எனக்காக ஒரு பரிகாரி இருக்கிறார். அப்போ பவுல் பரிந்து பேசுறது மட்டும் இல்லாம, மீடிட்டோரியல் ஒர்க்கும் செய்யறது மட்டும் இல்லாம, அந்த இடத்துல பவுல் இன்னொரு ரோலை எடுப்பாரு. என்ன ரோலை எடுப்பாரு? கடன் என்ன பண்றாரு? தீர்க்கிற ஒரு நபரா வருவார். புரிஞ்சா உங்களுக்கு? கிறிஸ்து ரெண்டு ரோலை எடுத்தார் இல்லையா நமக்காக? என்ன ரோலை எடுத்தாரு? பரிந்து பேசுகிறவரா இருந்தார், பாவ பலியா இருந்தார் இல்லையா? அப்ப பரிந்து பேசுகிறது ஒரு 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 பொசிஷன், பாவ பலியாகிறது இன்னொரு பொசிஷன், ஜட்ஜா இருக்கிறது இன்னொரு பொசிஷன் இல்லையா? அப்ப தேவனுடைய மூணு விஷயங்களும் இந்த புத்தகத்துல வருது. ஒரு பாவிக்கு யாரு தேவை அப்படின்னா ஒரு பரிகாரியும் தேவை, அதே போல ஒரு ஆசாரியனும் தேவை, ஒரு பரிகாரமும் தேவை, அங்க சுப்ரீம் ஜட்ஜும் தேவை. இது எல்லா ரோலும் இந்த புஸ்தகத்துல இருக்குது. அங்க இருக்கிற ஒனேசிமும் யாருங்க? நீங்களும் நானா இருக்கிறோம் இல்லைங்களா உங்களுக்கு? அப்போ நாங்களா தான் இருக்கிறோம் அந்த ஒனேசிமு. அப்போ ஒனேசிமு என்ன ஆனாருன்னா, அதுக்கப்புறம் கடைசியா நான் முடிச்சிடுறேன். ஒனேசிமு அந்த சர்ச்சில் இவருக்கு அப்புறம் வந்து என்ன பண்றாருங்க? லீடரா, தலைவரா ஏற்படுத்தப்பட்டார். தீமோத்தேயுக்கு அப்புறம் ஒனேசிமஸ் தான் எபேசு சபைக்கு லீடரா இருந்தவரா ஹிஸ்டரி சொல்லுது. அப்புறம் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ரத்த சாட்சியா மரிச்சுதான் ஹிஸ்டரி சொல்லுது. இப்ப இந்த புஸ்தகம் உங்களுக்கு புரிஞ்சா ஈஸியா? ஞாபகம் வைங்க, இந்த புஸ்தகத்தை வாசிக்கும் போது இப்படி வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். உங்களுக்கு நோட்ஸ் வேணா நான் அட்டன் பண்றேன். நம்ம எல்லாம் எழுந்து இருக்கலாமா? எல்லாம் எழுந்து இருக்கலாம். எழுந்து நின்று நம்ம செய்திக்கு நேரம் கடந்து போலாம்.